மகா பெரியவாச்சரணம். மகாலட்சுமி அப்படின்னு சொன்ன உடனே பாற்கடல் கடைந்த போது அதிலிருந்து தோன்றியவள் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் ஆனந்த ராமாயணம் அப்படின்னு ஒரு கிரந்தம். இந்த ஆனந்த ராமாயணத்தில் மகாலட்சுமியின் அவதாரம் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய சில விஷயங்களுக்கு ஒரு காரணத்தையும் நாம் கண்டுபிடித்தது போல அதில் சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னா, பெருமாள் பக்தராக யார் இருக்கிறார் என்றால் மன்னர் பத்மாக்ஷன். அவர் என்ன செய்கிறாரு? காட்டுக்கு போய் தவ வாழ்வில் இருக்காரு. அங்கே எதற்காக தவம் இருக்கார் அப்படின்னா, பொன்பொருளுக்காக அவர் ஆசைப்படவில்லை. அங்கே பெருமாள் காட்சி கொடுக்க என்ன வரம் வேணும் கேட்கும் பொழுது, எனக்கு மகாலட்சுமியே மகளாக பிறக்கணும்னு வரம் கேட்கிறார். சரின்னு சொல்லிட்டு பெருமாளும் மாதுளம் பழம் ஒன்று கொடுக்குறாரு. உன்னோட விருப்பம் கூடிய விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாரு. இவர் கொண்டு போக அந்த பழம் பெருசாக வளர்ந்துக்கிட்டே போகுதாம். அதை பார்த்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போ அதை வெட்டி பார்க்கும் பொழுது ஒரு பாதியில வந்து மாதுளை முத்துக்கள் இருக்கு, மறுபாதியில ஒரு பெண் குழந்தை. எப்படி சீதை வந்து இந்த நிலத்தில் கிடைத்தாள் என்று சொல்கிறோம், ஆண்டாள் என்று சொல்லும் பொழுது துளசி செடிக்கு அருகில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுபோல் இவள் எங்கே வந்தாள் என்றால் இந்த மாதுளம் பழத்தில். அதனால தான் இவருக்கு பத்மை. எப்படின்னா செந்தாமரை போல சிரித்த முகத்தோடு இருந்ததுனால பத்மை. இன்னைக்கும் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, மாதுளம் பழம் இருக்கக்கூடிய அந்த மாதுளை செடி இருக்கக்கூடிய இடத்தில் மகாலட்சுமி குடியிருக்கிறாள் நம்ம சொல்றோம் இல்லையா. ஏன் அப்படின்னா மாதுளம் பழத்திலிருந்து மகாலட்சுமி தோன்றியதால் எங்கெல்லாம் மாதுளை செடி இருக்கிறதோ அங்கு மகாலட்சுமி குடியிருப்பாள் என்று சொல்லப்படுகிறது. மகா பெரியவா சரணம்.